ஆகஸ்ட் 15, 2025. இன்றைய வேத வசனம் எண்ணாகமம் 15:41. நான் உங்களுக்கு தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார். Today's Bible Verse Numbers 15:41. I am the Lord your God who brought you out of the land of Egypt to be your God. I am the Lord your God. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, நான் உங்களுக்கு தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக என் தகப்பனே. ஆவியானவரே, அப்பா, நீர் எங்கள் தேவனாய் இருக்கும்படிக்கு ஆவியானவரே, அந்த எகிப்து தேசத்தில் இருந்து எங்களை அப்பா புறப்பட பண்ணின தேவன் நீரல்லோ கர்த்தாவே, இப்பொழுது கூட இறங்குவீராக. ஆவியானவரே, அந்த எகிப்து தேசத்தில் கூட அந்த பார்வோன் ஆவியானவரே, ஆவியானவரே, எங்கள் மீது எவ்வளவு கடுமையாய் நடந்து கொண்டாலும் கூட ஆவியானவரே, எல்லா வியாதியிலிருந்தும் கொடுமையிலிருந்தும் ஆவியானவரே, பிரச்சனையிலிருந்து வேதனையிலிருந்து துன்பத்திலிருந்தும் ஆவியானவரே எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களுடைய தேவனாய் நீர் இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்பு சகோதரி சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, ஆவியானவரே, பெரியோர்களே, இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நம்ம வாழ்க்கையில கூட அநேக பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள், ஆவியானவரே, துயரங்கள் கூட வரலாம். வாழ்க்கையை முடிந்தது என்று கூட ஆவியானவரே அப்பா உட்கார்ந்திருக்கலாம். ஆவியானவரே அப்பா, இந்த மாதிரியான அப்பா சூழ்நிலையிலிருந்து நீர் எங்களை விடுவித்து பாதுகாத்து நான் உங்கள் தேவன் என்று ஆவியானவரே அறிக்கை பண்ண போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா, இறங்கும் ராஜா. ஆவியானவரே, எங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக போராட்டங்கள் இருக்கலாம் ஆவியானவரே, வியாதிகள் இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் இருக்கலாம் ஆவியானவரே அப்பா, எத்தனையோ நிந்தைகள் இருக்கலாம். இன்றைக்கு கூட அதையெல்லாம் எடுத்து ஆவியானவரே அப்பா, அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்தது போல இன்றைக்கு கூட எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அப்பா, நீர் எங்கள் தேவனாய் இருக்கிறபடினால எங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி ஆவியானவரே எங்களுக்கு ஆவியானவரே நன்மையான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா, ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா, குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆவியானவரே அநேக பிரச்சனைகள் வேதனைகள் இருக்கலாம் அப்பா, அதிலிருந்தெல்லாம் விடுதலை கொடுத்து நீர் எங்களை பாதுகாத்து வருகின்ற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவர் இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஆவியானவரே, நீர் ஒருவரே உண்மையுள்ள தேவன், உயிர்த்தெழுந்த தேவன், உயிரோடு இருக்க தகப்பன் அப்பா, நீர் எங்களுடைய தேவனாய் இருந்து எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் பாதுகாத்து வருகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அநேக போராட்டங்கள் இருக்கலாம். இன்றைக்கு எல்லா போராட்டங்களில் இருந்து விடுதலை கொடுத்து அவர்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொரு சகோதரி சகோதரர்களும் ஆசீர்வதிக்கின்றீரே ஆவியானவரே. அவர்களுடைய ஆவியானவரே திருமண வாழ்க்கையில கூட அநேக போராட்டங்கள் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆவியானவரே, இன்றைக்கு கூட அதை நின்று அப்பா விடுதலை கொடுத்து அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட்டு அப்பா அவர்களுடைய வாழ்க்கையை நீ நடத்தி கொண்டிருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு நீ தேவனாய் இருந்து அவர்களை வழிநடத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, ஆகிலும் தீமையான வழிகளில் அல்ல, நன்மையான வழிகளில் எங்களை நடத்தி ஆவியானவரே எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரே, அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இன்றைக்கே பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியானவரே, அநேக போராட்டங்கள் இருந்தோம் அப்பா, வியாதிகள், நிந்தைகள், பிரச்சனைகள் இருந்தோம். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும், ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும், பெரியோருக்கும் சிறியோருக்கும், வாலிப பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுத்து நீர் அவர்களுடைய தேவனாய் இருந்து அவர்களை வழிநடத்தப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அப்பா அம்மை இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.